மற்றும் ஒரு அண்மை செய்தி. அமெரிக்காவிற்கு பிரதமர் மோடி
लेकिन मैं इसके लिए तैयार हूं।
பிரதமரோட இந்த பதிலடி ட்ரம்புக்கு மட்டும் கிடையாது, உள்ளூர்ல இருக்காங்க பாருங்க, ராகுல் பூந்தி, உண்டியல் கம்யூனிஸ்ட், திமுக காரன் எல்லாருக்கும் மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அமெரிக்கா இந்தியா மீது வரி போடுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லா பயிலும் குஷி ஆயிட்டான். எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை நம்ம வந்து குறை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை இதை வச்சாவது வீழ்த்த முடியாதா அப்படின்னு எல்லா பயிலும் என்ன பண்ணிட்டான், பிரைம் மினிஸ்டர் மீது தனிப்பட்ட முறையில் வன்மத்தை கக்க தூங்குறாங்க. குறிப்பா இந்த பப்பு ராகுல் பூந்தி இருக்காப்லையே கேடுகட்ட ஜென்மம், எதிர்கட்சி அப்படின்னு சொல்றதுக்கு லாயக்கே இல்லாத ஒரு கட்சி காங்கிரஸ். அதோட எதிர்கட்சி தலைவராக லாயக்கே இல்லாத ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பப்பு ராகுல் பூந்தி. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, மோடியின் கைகள் கட்டப்பட்டுள்ளன, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டல்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பதிலடி கொடுக்காததற்கு அதானி தொடர்பாக அமெரிக்காவில் நடந்து வரும் விசாரணையே காரணம் அப்படின்னு பப்பு ராகுல் பூந்தி பேசியிருக்காப்ல. இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் இருக்காங்களே அவங்க கெட்ட கெடுக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, சுதந்திரமான நாடு இன்னொரு நாட்டின் அதிபருக்கு அடிமையாக இருந்து செயல்படுவது போன்ற செய்தி வெளிவருவது வெட்கக்கேடானது அப்படின்னு முத்தரசன் சொல்லியிருக்காப்ல. தமிழக கம்யூனிஸ்ட், அதாவது திமுக கிட்ட 25 கோடிக்கு கட்சியை அடமானம் வச்சுக்கிட்டு அறிவாலயத்தில் திருவோடு ஏந்தி நிற்கிற பயலுவ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்படி பப்பு ராகுல் பூந்தி உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவெல்லாம் பிரைம் மினிஸ்டர் மீது தனிப்பட்ட முறையில் வன்மத்தை கக்க திமுக காரன் சும்மா இருப்பானா? அறிவாலயத்திலிருந்து மிகப்பெரிய அறிவாளியா இருக்க, அதாவது வெள்ளத்தோட மெல்டன் பாயிண்டையே கண்டுபிடிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய அறிவாளியா இருக்கிற சரவணனை களத்தில் இறக்கியிருக்காங்க. சரவணன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, Mister Modi is the weakest prime minister அப்படின்னு இந்த சரவணன், திமுகவை சேர்ந்த சரவணன் விமர்சனம் பண்ணியிருக்காப்ல. ஏப்பா சரவணா, வீக்கஸ்ட் அப்படின்னு சொல்றதுக்கு திமுக காரனுக்கு தகுதி இருக்கா? இந்த ஒரு புகைப்படமே மிகப்பெரிய சான்று. யாரு வீக்கு யாரு ஸ்ட்ராங் அப்படிங்கிறத இந்த ஒரு புகைப்படமே சொல்லும். எதிர்கட்சியா இருக்கையில கருப்பு பலூனோட போன திமுக காரவங்க பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வர்றாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வெள்ளக்கொடையோட போய் எப்படி நின்னாங்க அப்படிங்கிறத உலகமே பார்த்தது. குறிப்பா திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவருடைய பேர் மன்மோகன் சிங். அவர் என்ன பண்ணுவாரு, சோனியா காந்தி அவர்கள் உட்காருன்னு சொன்னா உட்காரவர், நடன்னு சொன்னா நடப்பாரு, நில்லுன்னு சொன்னா நிப்பாரு. அந்த அளவுக்கு பொம்மையா இருந்தாரு. குறிப்பா வெளிநாட்டிலேருந்து பிரைம் மினிஸ்டர்கள் வந்தா சோனியா காந்தி தான் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பாங்க. சைடில் ஒரு பாவம் ஒரு பொம்மை மாதிரி உட்கார வச்சிருந்தா மன்மோகன் சிங் போன்றவர்களை கூட்டணியில இருந்துட்டு பிரைம் மினிஸ்டரா பார்த்த திமுகவுக்கு இது போன்ற ஸ்ட்ராங்கான முடிவுகளை, அதிரடியான முடிவுகளை எடுக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்க்கும்போது லைட்டா வயிறு இல்ல, லைட்டா இல்ல, ரொம்ப வயிறு எரியத்தான் செய்யும். தொடர்ந்து எரிஞ்சாலும் பரவாயில்ல. சில்லற பசங்களோட விமர்சனத்தை பார்க்கல உண்மையிலே செம காமெடியா இருக்குங்க. அமெரிக்க அதிபரை பார்த்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்துட்டாரு, ட்ரம்பை பார்த்து பயந்துட்டாரு அப்படின்னு வாய்க்கு வந்ததை உருட்டி விட்டுட்டு இருக்காங்க. உண்மையில ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ட்ரம்புக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்திருந்தா, ட்ரம்போட அழுத்தத்துக்கு இணங்கி போயிருந்தா ட்ரம்ப் ஏன் புலம்ப போறாப்ல? முதல்ல என்ன சொன்னாப்ல, 25 விழுக்காடு வரின்னு சொன்னாப்ல. ஐயோ அதுக்கு வந்து இந்தியா மதிக்கலையே, ஒண்ணுமே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களா அப்படிங்கிறனால இப்போ 50 விழுக்காடு வரி அப்படின்னு ட்ரம்ப் வந்து லூசு பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காப்ல. காரணம் என்னன்னா, அமெரிக்காவோட அழுத்தத்துக்கு, அமெரிக்காவோட எந்த ஒரு விஷயத்துக்கும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இணங்கி போகல. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் துணிஞ்சு நின்று அடிச்சிருக்காரு. குறிப்பா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்லாம் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்துருக்காங்க. நீ என்னடா சொல்றது, என்னுடைய நாட்டு மக்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய துணிச்சலான நடவடிக்கையினால தான் அமெரிக்கா இன்னைக்கு பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கின்ற எதிர்கட்சியை சேர்ந்த உள்ளூர் ஓணான்கள் அமெரிக்காவுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க, மேலே பார்த்தீங்கன்னா சீனாவுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. இதுதான் இவங்களோட பொழப்பாவே மாறி இருக்கு. எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை இந்த விஷயத்தை வச்சு வீழ்த்திடலாம், அதனால இதாவது ஒரு வாய்ப்பை கிடைக்காதா அப்படின்னு என்னென்னமோ வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவனுங்களுக்கும் சரி ட்ரம்புக்கும் சரி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. என்னுடைய தேசத்தில் உள்ள விவசாயிகள் நலன் காக்கிறதுக்காக அமெரிக்காவிலிருந்து எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் சரி, எவ்வளோ வரி போட்டாலும் சரி, உங்களுடைய பொருட்களை, விவசாய பொருட்களை இங்க இறக்குமதி பண்ண மாட்டோம், என்னுடைய விவசாயிகளோட நலன் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜை ட்ரம்புக்கு மட்டும் கிடையாது, இங்க இருக்காங்கல்ல இந்த கம்யூனிஸ்ட், உண்டியல், காங்கிரஸ், இவங்களுக்கு சேர்த்தே இன்னைக்கு கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
साथियों, हमारे लिए अपने किसानों का हित सर्वोच्च प्राथमिकता है। भारत अपने किसानों के, पशुपालकों के और मछुआरे भाई बहनों के हितों के साथ कभी भी समझौता नहीं करेगा। और मैं जानता हूं व्यक्तिगत रूप से मुझे बहुत बड़ी कीमत चुकानी पड़ेगी, लेकिन मैं इसके लिए तैयार हूं। मेरे देश के किसानों के लिए, मेरे देश के मछुआरों के लिए, मेरे देश के पशुपालकों के लिए आज भारत तैयार है।
किसानों की आय बढ़ाना, खेती पर खर्च कम करना, आय के नए स्रोत बनाना, इन लक्ष्यों पर हम लगातार काम कर रहे हैं।
இதுல பிரைம் மினிஸ்டர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, உறுதியா சொல்றாரு, அமெரிக்காவோட எந்த அழுத்தத்துக்கும் நாங்க பயப்பட மாட்டோம், எங்களுடைய விவசாயிகளுக்காக நாங்க நிற்போம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் உறுதியா காட்டியிருக்காரு. இப்படிப்பட்ட பிரைம் மினிஸ்டரை இன்னைக்கு குறை சொல்ற பப்பு ராகுல் பூந்தியோட முன்னோர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1956 இந்தியாவில் இருக்கிற சிறு தொழில்களை பற்றி கவலை இல்லாமல் கொக்கோ கோலா கம்பெனிக்கு இந்தியாவில் அனுமதி கொடுத்தாங்க. ஏகப்பட்ட ஏகப்பட்ட விவசாயிகள், சிறு தொழிலாளர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. அதை தொடர்ந்து 1977 நினைக்கிறேன் ஜனதா ஆட்சியின் போது அடல் பிஹாரி வாஜ்பாய், அத்வானி அவர்களெல்லாம் மினிஸ்டராக இருந்த போது கொக்கோ கோலா கம்பெனிக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டது. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அதை திறந்து விட்டாங்க. இவங்களுடைய வரலாறு அமெரிக்காவுக்கு வந்து பயந்து நிற்கிறது, அமெரிக்கா கிட்ட கை கட்டி நிற்கிறது தான் இந்த காங்கிரஸ்காரவங்களோட வரலாறாகவே இருந்திருக்கு. ஆனால் அவங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி இப்போ வந்து விமர்சனம் பண்ணுறதை பார்க்கல, பேசுறதை பார்க்கல உண்மையிலே காமெடியாக இருக்கு. இந்த காங்கிரஸ்கார பசங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை காம்ப்ரமைஸ் பண்ணி இந்தியாவோட அந்த சுயமரியாதை விட்டு கொடுத்து எந்த இடத்துலையும் பேச மாட்டார், எந்த நாட்டுக்கும் அடிபணிந்து போக மாட்டார் அப்படிங்கிறது தான். இதை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவோட ஒட்டுமொத்த உற்பத்தியில வெறும் 2 விழுக்காடு தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பே கிடையாது, அதுக்கு மாற்று வழி பார்க்கலாம் அப்படின்னு இங்கே இருக்கின்ற பொருளாதார நிபுணர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கின்ற உண்டியல் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்காரங்களுக்கு தான் ஐயோ அமெரிக்காவோட ஏற்றுமதி நிறுத்திட்டோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க இன்னைக்கு நீலி கண்ணீரை வடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் பாருங்க, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பிரேசில் அதிபர் ஒரு கருத்தை ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு குறித்து பேச நான் எப்பொழுதும் ட்ரம்பை அழைக்கவே மாட்டேன். அப்படியே நான் அழைத்தாலும் புதின் அல்லது இந்தியா பிரதமர் மோடியை அழைப்பேன் அப்படின்னு பிரேசில் பிரதமர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்திய இன்னொரு துணிச்சலான அறிவிப்பையும் முன்னாடியே வெளியிட்டாங்க. அதோட கோபம் தான் ட்ரம்புக்கு. என்ன அப்படின்னா, F-35 விமானம் இருக்குல்ல, அந்த விமானத்தை அமெரிக்கா கிட்ட இருந்து நாங்கள் வாங்க போறதில்ல, நாங்கள் உள்நாட்டிலே தயாரிக்க போறோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொன்னதும், என்னையா இது, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமெரிக்கா சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ட்ரம்ப் பித்து பிடிச்சு போய் தான் இந்த மாதிரியான கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் காட்டிட்டு இருக்காப்ல.
இந்தியா F-35 விமானத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாடுகளும் அமெரிக்காவோட F-35 விமானத்தை புறக்கணிச்சிட்டு வராங்க. குறிப்பாக ஸ்பெயினும் இப்போ அறிவிச்சிருக்கு, நாங்களும் வாங்க போறதில்ல, அமெரிக்கா கிட்ட இருந்து F-35 விமானத்தை நாங்களும் வாங்க போறதில்லை அப்படின்னு இன்னைக்கு ஸ்பெயினும் அறிவிச்சிருக்கு. அமெரிக்கா என்ன பூச்சாண்டி காட்டினாலும் என்ன வேலையை காட்டினாலும் இங்கே உள்ளூரில் இருக்கிற அந்த ஓணான்கள் வேணா கொஞ்சம் அற்ப சுகத்துக்காக சொரிஞ்சுக்கலாமே தவிர பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களையும் பாரத தேசத்தையும் பாரத தேசத்து மக்களையும் அமெரிக்காவால ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் கிழிக்க முடியாது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay number, account number எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.